நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். ஒரு வீட்டுக்கு விருந்தாளியின் ஒரு சில நபர்கள் விருந்தினர்களாக நபிகள் நாயகத்தினுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள தன்னுடைய துணைவியார்கிட்ட கேட்குறாங்க, ஏதாவது இருக்கா? நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க. விருந்தினர்கள் என்பவர்கள் அல்லாஹுவின் அருளை கொண்டு வருப- வருபவர்கள். எனவே அவங்க வர்றதை பிரியப்படணும். வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கையை பிணையக்கூடாது. வந்தா அவங்களோட சேர்த்து அல்லாஹ்வின் அருளும் நமக்கு வருது. அப்ப அந்த அந்த புரிதல் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் வேணும். மட்டுமில்லை, ரசூல்லா சொன்னாங்க, அவங்க வரும் பொழுது அவங்களுக்கான ரிசுக்கையும் கொண்டு வராங்க, உங்களுக்கான ரிசுக்கையும் அவங்க தான் சேர்த்து கொண்டு வராங்க. எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்க. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, வீட்டில் துணையார்கிட்ட ஏதாவது இருக்குதான்னு கேட்குறாங்க. மா இந்த ஷை, எதுவுமே இல்லையே, வீட்டில் கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லையே. அப்போ ஒரு அழகான ஒரு துவா ஓதுனாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துவா ஓதுனாங்க. என்ன துவா ஓதுனாங்க? இதையும்